இருக்குங்க. இது ஃபுல்லாக மடி எடுத்தான் கன்று போடும்.
ஆ
இப்போவே வந்து நல்லா மடி செட்டில் இருக்கும்.
சரிங்கண்ணா.
கறவை வந்து இந்த மாடு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இருக்கிற இடத்துல இந்த மாடு மாதிரி எல்லாம் போட்டோம்னா நல்லா ஃபேட்டஸாக நல்லா தரக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
ஆல் பிளாக்கில் ரொம்ப ஓவர் சைஸ் மாடு.
ஆ ஆ
மாடனோட சைஸ் பார்த்தா தெரியும். நாம் இந்த பக்கம், ஆமாம், இந்த பக்கம் நின்னா அந்த பக்கம் தெரிய மாட்டோம்.
உங்களோட ஹைட்டாக இருக்குங்களாட்டுக்கு மாடு. ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்மளோட ஃபார்ம் பேர் என்னங்கண்ணா? நம்ம ஃபார்ம் கரெக்டாக எங்கண்ணா லொக்கேஷனில் இருக்குது?
அண்ணா நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அம்மன் டைரி ஃபார்முங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சியில் இருக்குங்கண்ணா. நம்ம பேர் துரைங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ
நம்ம வந்து வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு மாடு அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த வாரம் எத்தனை மாடுங்கண்ணா வந்திருக்கு?
ஆனால் இந்த வாரம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது மாடுங்கண்ணா.
பத்தொம்போது மாடுங்க.
பத்தொம்போது மாட்டில் மூணு மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மீதி பதினாறு மாடு இப்போ சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
அவைலபிளாக இருக்குது. கறவை எந்த கறவை எவ்வளோ கம்மி கறவைலேருந்து அதிக கறவை வரைக்கும் இருக்குண்ணா?
ஆனால் ஆனால் இந்த வாரம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் இப்போ நம்ம கறவை கெப்பாசிட்டியில் மாடு வந்திருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி சைஸ் மாடுங்க தான், சின்ன மாடுங்க எதுவும் வரல.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்திங்கன்னா H F, Jersey, Shivaji H F, cross type இது எல்லா வாரத்துலையும் இந்த வாரம் மாடுங்க வந்திருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. வந்துருங்களாண்ணே?
ஆமாங்க
சரிங்கண்ணா. அண்ணா வாரந்தோறும் நம்ம பண்ணையில் எந்தெந்த நாள்ண்ணா விற்பனை நடக்கும்?
அண்ணா. நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து சேல்ஸ் ஆரம்பிச்சிங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த நாளில் அதிகமாக சேல்ஸ் ஆகும்.
ஆ
மேக்ஸிமம் வந்து ஒரு அதிக மாடு எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளியில் வாங்க.
சரிங்கண்ணா. வந்தால்
அதுக்கு மேலாம் வந்து ஒன்று ரெண்டு மாடுங்க தான் இருக்கும்.
ஆ
நம்ம அதிகமாக மாடு எடுக்கணுங்க வியாழன் வெள்ளியில் வந்தீங்கன்னா நிறையா மாடு எடுத்துக்கலாம். கலெக்ஷன் நிறையா இருக்குங்க.
சரிங்கண்ணா. அண்ணா நல்லா ஆள் ஒசரத்துக்கு நல்ல ஒரு ஃபுல் பிளாக்ல ஒரு மாடு இருக்குது. இந்த மாடை பற்றி சொல்லுங்கள். நல்லா ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது மாடு.
ஆமாண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆல் பிளாக்கில் ரொம்ப ஓவர் சைஸ் மாடு.
ஆ ஆ உங்களோட ஹைட்டாக இருக்குங்களாட்டுக்கு மாடு.
மாடனோட சைஸ் பார்த்தா தெரியும். நாம் இந்த பக்கம், ஆமாம், இந்த பக்கம் நின்னா அந்த பக்கம் தெரிய மாட்டோம்.
ஆ சரி சரிங்க.
ஹைட்டு பார்த்துக்குங்களேன், ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஃபேஸ் கட்டு அகலத்துக்கு வரும்.
ஆ
மாடு வந்து ரெண்டா நீத்துங்க, ஆறு பல்லுந்து கடமுளப்பு மாடு.
சரிங்கண்ணா.
ஆல் பிளாக்கில் நல்லா ஹெவி சைஸ் மாடு.
ஆ
ரெண்டா நீத்து தான் மாடு வந்து.
ரெண்டாம்
ஆமாம், பார்த்தா மாடு வந்து நல்ல ஒரு வெயிட்டு கணத்தில் இருக்கும்.
சரிங்கண்ணா.
கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. கறவை வந்து இருபத்தஞ்சி லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க. சரிங்களா, யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம்.
இருபத்தஞ்சி லிட்டரு.
மா ஆனால் இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
கண்ணு போட எவ்வளோ நாள் ஆகும்? சரிங்கண்ணா. இன்னும் ஃபுல் மடியெலாம் எடுத்தால் வெளியில் கட்.
இந்த மடியெல்லாம், ஆமாம், இந்த மடியெல்லாம் எடுத்ததுன்னா மாடு கண்ணில் பார்க்க முடியாது. மாட்டுக்கும் மடி இந்த இந்த மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடி எடுத்தால் தான் தோரணையாக இருக்கும்.
ஆ ஆ
அதே மாதிரி நல்ல காம்பு வருஷம், நல்ல குண மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல ஒரு ஆல் பிளாக்கில் நல்ல ஃபேட்டஸனாக தரக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா. ஆ
இந்த மாதிரி ஹெவி சைஸில் யாராவது தேவைப்படுறீங்க இந்த மாடை செலக்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி நடையில் விடுற பாருங்கள் என்ன சைஸில் இருக்குன்னு.
சரிங்கண்ணா.
நடையும் நல்லா கம்பீரமாக இருக்கும். மாட்டுக்கும் நடைக்கும் ஈக்குவலாக இருக்கும், தெளிவாக இருக்கும் மாடு. இன்னும் ஃபுல்லாக மடி வச்சா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வச்சு தான் கன்று போடும். ஃபேட்டசன் ஆஃப் நல்லா இருக்குங்க. இந்த ஆல் பிளாக்கில் மெயின் ப்ளஸ்ஸே வந்து ஃபேட்டஸ் ஃபேட்டசன் ஆஃப் தான். ஸோ அதனால் இந்த மாடு தேவைப்படுறீங்க பண்ணைக்கு, வீட்டு யூஸ்க்கு, எதுக்கு வேணாலும் தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா நல்லா ஹச்எஃப்ல ஒரு நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடுங்களாட்டுக்கு நல்ல ஒரு மடி வரிசை மாடு நல்லா ரெட்டை முதல்ல நல்லா சரியான ஒரு தோரணையில் இருக்கு.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி சொல்லிருங்க அப்படிண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இது ஹெச்எஃப் கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஹெச்எஃப் கிராஸில் நல்லா ஓவர் சைஸு, நல்லா ரெட்டை முதுகில் மாடு வந்து ரெண்டாயிரத்து ஆறு பல்லுந்து கடமுளப்பு.
ஆ சரிங்கண்ணா.
மாடு கன்று போட இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. இது ஃபுல்லாக மடி எடுத்தான் கன்று போடும்.
ஆ
இப்போவே வந்து நல்லா மடி செட்டில் இருக்கும்.
சரிங்கண்ணா.
கறவை வந்து இந்த மாடு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. நல்லா கருங்காம்புல நல்ல ஒரு மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எல்லாம் சூட் ஆகும்.
சரிங்க.
பால் நரம்பு பாருங்கள் என்ன ஓட்டம் ஓடி இருக்குன்னு.
ஆ ஆ
ஃபுல்லாக முன்னாடி கால் வரைக்கும் நரம்பு ஓட்டம் இருக்கும்.
சரிங்கண்ணா.
மாடு வந்து ரெட்டை முதுகில் நல்ல கலர் பேச்சு, பிளாக்கு ஒயிட்டு சேம் கலரில் அமைஞ்சிருக்கும்.
ஆ
நல்ல ஒரு ஈக்குவல் கலரில் நல்ல வெயிட்டில் அமைஞ்சிருக்குது. மாடு வந்து நடையில் விடுறோம் பாருங்கள், பைகால் பாருங்கள், நல்லா வெயிட்டு மாடு.
சரிங்கண்ணா. ஆ
கறவை அசால்ட்டு இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
அண்ணா இந்த மடிக்கே மாடு வெளியே கட்ட முடியாது. இன்னும் ஃபுல் மடி எடுத்தால் மாடு வெளியே கட்ட முடியாதுங்களாட்டுக்கு.
இன்னும் ஆமாம் கண்டிப்பாக. இதெல்லாம் இதெல்லாம் அரை மடி தாங்க. என்ன ஃபுல் மடி எடுத்தால் மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது. நல்ல வெயிட்டு, நல்ல கிளிக்கொம்பு டைப்பில், நெத்தியில் நல்ல வெள்ளையில் நல்ல ஒரு வெயிட்டு மாடு.
ஆ
ஸோ பண்ணைக்கு கைக்கறவைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
லேடிஸு ஜென்ஸு யார் வேணாலும் கலந்துக்கலாம். மிஷின் கரைக்க கை கறவைக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுறீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. எதுக்காக இருந்தாலும் இந்த மாடு சூட் ஆகிக்கும்.
ஆமாம் கண்டிப்பாக. தண்ணி தண்ணிக்கு அதே மாதிரி இது மாடு நல்ல ஒரு
அண்ணா இந்த மாதிரி ஹெவி சைஸ் மாடு இது நம்ம இப்போ இது வெயிலுக்குலாம் அடாப்ஷன் ஆகிக்குமாண்ணா?
ஆமாம் இது வந்து கிராஸ் டைப் தான், கொம்பு டைப். அதனால் வந்துட்டு நீங்கள் வெயில் தாங்குமா தாங்காதான்லாம் பயப்பட தேவையில்லை. எல்லா உயிருக்கும் செட் ஆகும். இந்த மாதிரி கொம்பு டைப்பெல்லாம் ஆமாம் தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது.
ஆ ஆ சரி. தண்ணி தீனிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மெயின் வந்து இழப்பு எடுக்காது மாடு, தெளிவாக இருக்கும்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இந்த மாடு அவைலபிள் இருக்குன்னா கால் பண்ணுங்கள், இதை எடுத்துக்கலாங்க.
ஆ சரிங்க. மாட்டை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து நல்ல ரெட்டை வரியில் நல்ல மடிகால் வருது, நல்ல வெயிட் மாடு.
ஆ
நல்லா ரெட்டை முதுகில் நல்லா சிந்து கிராஸில் நல்ல ஒரு வெயிட் மாடு. ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுந்து கடமுளப்பு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்க. நல்லா காம்பு வரிசை, மிஷின் கறவை கை கறவை எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
நல்லா ஒரு நல்ல ஒரு பால் கறக்கூடிய மாடு. ஃபேட்டசன் ஆஃப் நல்லா அதிகமாக இருக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்கண்ணா.
நல்லா ஒரு பண்ணைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இருக்கிற இடத்துல இந்த மாடு மாதிரி எல்லாம் போட்டோம்னா நல்லா ஃபேட்டசன் ஆஃப் நல்லா தரக்கூடிய மாடு. மாடு நல்லா வெயிட்டு மாடு. இந்த மாதிரி தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஏன்னா மாடு இப்போவே மடி நல்லா ஆ
ஆமாம் ஃபுல் மடிங்க, நல்ல குணமனத்துலேயும் தங்கமான மாடு. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. மாடு நடையில் விடுற பாருங்க,
சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
இல்லை ஒரு மாடி வாங்கி கட்டினாலும் இப்படி கட்டணுங்களாட்டுங்கண்ணே. நல்லா ஒரு ம பைக்காலில் நல்லா ஒரு ம ஆ
ஆமாம் நல்ல காம்பு வரிசைங்க. மிஷின் கறவை கை கறவை எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காம்பு வரிசை பாருங்கள், நல்லா ஒரு பூங்காம்புல நல்லா வெயிட் மாடு.
ஏன்னா பெருங்காம்பா இருக்கனால ஒரு சில பேர் காடாக இருக்குன்னு நினைப்பாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, நல்ல பூங்காம்புங்க. இழுத்தா நூறு எம்எல் பால் ஒரு பீர் குழுகணும், அந்த அளவுக்கு காம்பு வரிசையில் விழுந்திருக்கும் மாடு.
சரிங்கண்ணா.
கிராஸ் டைப்பில் நல்ல ஒரு குணமானத்தில் தங்கமான மாடு. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்க.
இன்னொரு ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கிக்கிங்க.
ஆனால் நல்லா ஒரு ரெட்டி கறவையில் ஒரு மாடு வந்திருக்கு. ஏன்னா நிறையா பேர் கண்ணு மாடுங்க தான் வேணும்னு கேட்குறாங்க.
ஆமாண்ணா. ஆமாம்
அதனால நம் நம்ம பண்ணைக்கே வந்து கண்ணு போட்டிருக்கு. இந்த மாட்டோட ஈரம் கூட கண்ணோட ஈரம் கூட காயில, மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு தான் இருக்குது மாடு.
ஆமாண்ணா.
இதை பற்றி அப்படியே சொல்லியிருக்கேன்.
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஒரு கிராஸ் டைப்பான மாடு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து அளவு மாடாக இருந்தாலும் மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மடி வச்சு தான் கன்று போட்டிருக்கு. மாடு வந்து இப்போ கன்று போட்டு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே தான் ஆச்சுங்க.
ஆ சரிங்க. அதான் மாடு ஈரம் கண்ணுட்டி ஈரம் கூட காயில்லைங்களாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம். மாடு வந்து காலக்கன்று போட்டிருக்குங்க.
சரிங்கண்ணா.
இந்த கன்று வந்து மூணாவது கன்றுங்க. இப்போ போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்று. கறவை நேரம் பத்து பத்து சொல்லி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
கடை முளப்புங்க. சுழி சுத்தமான மாடு.
ஆ
நல்லா ஒரு கிளிக்கொம்பு டைப்பு. அதாவது கிளிக்கொம்புனா நம்ம நம்ம இந்த மாதிரி கொக்கி கொம்பும்பாங்க, அது இல்லாமல் மேல் நோக்கி வளர்ந்த கிளிக்கொம்பு டைப்பில் குழி நெத்திங்க.
சரிங்கண்ணா.
நல்லா சின்ன மூஞ்சி, நல்லா ஒரிஜினல் ஜெர்சி மூஞ்சி.
ஆ
மாடு நல்லா வெயிட்டு. மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மாடு மடி எடுத்திருக்கு. ஜெர்சியில் இந்த மாதிரி மடி சீட்டில் கிடைக்கிறதெல்லாம் ரேருங்க.
சரிங்கண்ணா.
நல்லா காம்பு வரிசை குணமானத்தில் மாடு நல்லா தங்கமான மாடு.
ஆ
இப்போ தான் காலக்கன்று போட்டிருக்கு. இன்னும் சீம்பால் கூட கறக்கலைங்க. மாடு இன்னும் ஒரு one hour one and half ஹவரில் நஞ்சு போட்டுருவோம். நஞ்சு போட்டதுக்கப்புறம் தான் சீம்பால் கறப்போம். இந்த மாதிரி ரெடி கறவையில் வேணுங்கிறீங்க தாராளமாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
ஜெர்சியில் நல்லா ஒரு ஃபேட்டஸன் ஆஃப் தரக்கூடிய மாடு.
ஆ
தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. இது நடையில் விடுறோம் பாருங்கள்.
சரிங்கண்ணா. இந்த மாடை எவ்வளோண்ணா கறவை நம்ம எதிர்பார்க்கலாம்?
இன்னும் நேரம் பத்து பத்து அசால்ட்டாக சொல்லி கொடுக்கலாம். மடிக்கு பார்த்தீங்கன்னா நேரம் பாஞ்சு பன்னெண்டுக்குலாம் அந்த அளவுக்கெல்லாம் தேவையில்லை.
ஆ
ஜெர்சியில் அளவு மாடு தான்.
சரிங்கண்ணா.
மாடு கேரண்டியாக பத்து பத்து கறக்கூடியது. நல்லா தண்ணி தீனி கொடுத்தா நல்லாவே கறவை வரும்.
ஆ
இன்னும் சீம்பால் கறந்து காட்டினா சீம்பாலே எப்படி ஒரு பத்து லிட்டர் க அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு தான்.
சரிங்கண்ணா.
தண்ணி தீனிக்கும் பிரச்சனை இருக்காது. சுழி சுத்தமான மாடு.
ஆ சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாங்க.
மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதாவது சிந்து கிராஸும்பாங்க.
ஆ
மாடு வந்து ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்க. சுழி சுத்தமான மாடு. மாடு வந்து நல்ல குணம். மாட்டில் மெயினே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பு வரிசை தான். காம்பு வரிசை பாருங்கள், அது அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
சரிங்கண்ணா. ஆ
நல்ல ஒரு பைப் மாதிரி நரம்பு தாரையில் காம்புலேயே ஒரு இழுத்தா நூறு எம்எல் இறங்குற மாதிரி நல்லா காம்பு வரிசையில் விழுந்திருக்கும்.
காம்பு நல்லா பெருங்காம்பு தான் நாட்டுங்கண்ணே.
ஆமாண்ணா, காம்பில் ஊது காம்பு கிடையாது.
ஆ
நல்ல ஒரு ஊசி காம்பில் நல்ல ஒரு காம்பு வரிசை. அதாவது இது மெயின் வந்து கை கறவைக்கு மிஷின் கறவைக்கு ரெண்டுக்குமே சூட் ஆகும்.
சரிங்கண்ணா.
நல்லா பூங்காம்பு.
ஆ
அதே மாதிரி குணத்துலேயும் மாடு நல்லா தங்கமான மாடு. மாடு வந்து ஒரு ரெண்டாம் நீத்தில் ஆறு பல்ல ஜெர்சி கிராஸ் தேவைப்படுறீங்க இந்த மாடு செலக்ட் பண்ணலாங்க.
சரி.
கறவை வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
கண்ணு எவ்வளோ நாள் ஆகும் போட?
கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் கேரண்டி ஆகுங்கண்ணா.
பத்து நாள் ஆயிரும்.
ஆமாம், மாடு வந்து நல்ல தெளிவான மாடு, நல்ல வெயிட்டு மாடு, நல்ல நீரோட்டமான மாடு. நடையில் விடுறோம் பாருங்க மாட்டை.
சரிங்கண்ணா.
நல்லா சதறு கட்ட மடிங்க, தொங்கு மடி கிடையாது.
ஆ
நல்லா அடப்பு மடியில் நல்ல பைகால், நல்ல காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கும். நல்லா நரம்பு தாரை இருக்கும். நல்லா கறக்குடி மாடு. தண்ணி தீனிக்கு மேய்ச்சலுக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா.
ஆ அந்த ஹெச்எஃப் கிராஸை பற்றி சொல்லுங்கண்ணா.
அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் பிளாக்கு, மடியில் மட்டும் ஒரு லைட் வெள்ளை இருக்கும், காலில் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை இருக்கும்.
சரிங்கண்ணா. ஆ
மாடு நல்லா ரெட்டை முதுகில் நல்லா வெயிட்டான மாடு. ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுலேருந்து கடப்பல்லு இப்போ தான் உளுந்துருக்கு.
சரிங்கண்ணா.
மாடு கண்ணு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க.
ஆ
மாடு வந்து கறவை வர கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு அந்த பக்கம் தான் கறவை, இருபதுக்கும் கீழ் கறவையெல்லாம் எதிர்பார்க்கவே தெரியல. மாடு நல்லா நல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்லா ரெட்டை முதல் நல்ல வெயிட் மாடு, சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. ஆ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
மாடு நடையில் ஓடுற பாருங்க என்ன வெயிட்டில் இருக்குது. நல்லா மடிகால் சுத்தத்தில், நல்லா காம்பு வரிசை கருங்காம்பில் மிஷினுக்கு கை கறிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் மாடு ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி எடுத்தால் கண்ணு போடணும். பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இந்த மாடு தேவைப்படுறீங்க தாராளமாக கூப்பிடுங்க. பண்ணைக்கு வீட்டு யூஸ்க்கு யாராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். தண்ணி தீனிக்கு பிரச்சனை இல்லை. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாம். இது அவைலபிள் இருக்குங்க.
ஆ சரிங்க. அந்த ஹெச்எஃப் கிராஸை பற்றி சொல்லுங்கண்ணா. இது எத்தனை வீத்து மாடுங்கண்ணா?
அண்ணா இது மூணா நீத்து மாடுங்க.
சரிங்கண்ணா.
ஜெர்சியும் ஹெச்எஃப்பும் கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பிளாக்கும் ஒயிட்டு சே ஒரு ஈக்குவல் கலரில் உளுந்துருக்கும். நல்ல கலர் பேச்சு.
ஆ
மாடு நல்லா மீச கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். மாடு வந்து ஹெவி சைஸ் மாடு, ரத்த முதுகில். மாடு கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ க பதினஞ்சு நாள் ஆகும்.
மா ஆமாம் பதினஞ்சு நாள் ப ஃபுல் இந்த ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கண்ணு போடும்.
சரிங்கண்ணா.
நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. நல்லா ஒரு ஃபார்ம் டைப்பு, நல்லா வீட்டு யூஸ்க்கு இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் செட் ஆகக்கூடிய மாடு. நல்லா கருங்காம்பில் நல்ல ஒரு குணமனத்தில் தங்கமான மாடு.
சரிங்கண்ணா.
இன்னொரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் மடி அடிச்சுன்னா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி எடுத்தால் மாடு கண்ணு போடும். நல்லா ரெட்டை முதல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது.
சரிங்கண்ணா. சுழிலாம் அது சுத்தமாண்ணா?
சுழியெல்லாம் சுத்தங்கண்ணா, சுழியெல்லாம் சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. ஆ மூணாயிரத்துங்களா?
மூணாவது ஈத்து மாடுங்க. ஆமாம், மாடு நடையில் விடுற பாருங்க, நல்லா வெயிட் மாடு.
சரிங்கண்ணா.
இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். நல்லா நட நல்லா ஒரு குதிரை மாதிரி நல்லா நடக்கக்கூடிய மாடு, நல்லா ஓடி ஓடி நடக்கக்கூடிய மாடு.
சரிங்க. சரி.
தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாம். ம்
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா. நல்லா ஒரு கலர் பேட்சில் அமைஞ்சிருக்கு இந்த மாடு.
ஆமாண்ணா, இது வந்து சிவாஜி ஹெச்எஃப்மாங்க. நல்ல கலர் பேட்சிங்கண்ணா. நல்லா ரெட்டும் ஒயிட்டும் நல்ல டார்க் கலரில் அமைஞ்சிருக்கும்.
சரிங்கண்ணா. ஆ
மாடு வந்து ரெண்டாம் நீத்துங்க, ஆறே பல்லு.
சரிங்கண்ணா.
நல்ல வெயிட்டு மாடு, நல்ல மடி சுத்தத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல நல்ல மடிங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக மடி எடுத்தால் இன்னும் கண்டு போட்டு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. நல்ல காம்பு வரிசை மாடு, நல்ல வெயிட்டு மாடு, ரெட்டை முதுகுல நல்ல கலர் பேச்சு.
சரிங்கண்ணா. ஆ
இதில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கட்ட பாருங்கள், நல்ல கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல ஒரு குழி நெத்தியில் நல்ல ஒரு ப்ரீடான மாடு.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அழகுல நல்ல பேர் போன மாடு இது.
சரிங்கண்ணா. கண்ணு போட எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கன்னா நடையில் விடுறோம் பாருங்க.
ஒரு வாரம் ஆகும்.
மாடு நல்லா என்ன வெயிட்டில் இருக்குது, நெட்டு நீளத்தில் இருக்குது, நல்லா மடிகால் சுத்தத்தில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
காம்பு வரிசை அதே மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். அடிக்கு ஒரு காம்பில் இருக்கும். நல்லா மி கை கறவை மிஷின் கறவைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம். இது எப்படி சொல்லுங்கண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்துங்க, ஜெர்சியில் செம்பூத்து கலருங்க.
சரிங்கண்ணா.
அதாவது மூணு கலர் இருக்குங்கண்ணா. ஒயிட் இருக்கும், பிளாக் இருக்கும், செவலை இருக்குங்க.
ஆ.
மாடு வந்து நல்லா ஒரு ரெண்டாம் நீத்து கடாரிங்க.
சரிங்கண்ணா.
ஆறு பல்லுலேருந்து கடப்பல்லு நல்லா மடி செட்டுங்கண்ணா. ஃபுல்லாக மடி வச்சிருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குது.
ஆ.
ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்டு போடணும். நல்லா ரோஸ் காம்பில் நல்லா ஒரு பட்டன் காம்புங்க. மிஷின் கறி கை கருவிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
சரிங்கண்ணா.
நல்லா ரட்டை முதல் நல்லா வெயிட் மாடுங்க.
ஆ.
கறவையெல்லாம் நேராக பத்து பத்து அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்க. மாடு தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா. இது நடையில் ஓடுற பாருங்க.
சரிங்கண்ணா.
நல்ல நரம்பு தாரையில் கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாத மாடு. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கண்ணா, எடுத்துக்கலாங்க.
ஆ சரிங்க.
அப்படி பேசணும் நீ. அவன் எப்படி ஒரு பையன் எப்படி பேசுகிறான், நீ அப்படி பேசணும்.
போதும், கொடுத்துரு தாத்தா, அதை வாங்கிட்டு போ தாத்தா.
ஒரு ஹெவி சைஸில் இந்த எருமை வந்திருக்கு. இந்த எருமையை பற்றி சொல்லுங்க.
ஆமாண்ணா. நான் மாடு இந்த எருமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு எருமையும் சேராத முர்ராவுக்கும் சேராத ஒரு கிராஸ் டைப்பான எருமைங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்ல வெயிட் எருமை. நல்லா அது மெயின் என்னென்னா இதில் ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த மடிகாம்பு தான்.
ஆ.
மடிகால் பாருங்கள் என்ன மடிகால் சுத்தத்தில் இருக்குன்னு.
சரிங்கண்ணா.
மாடு எருமை வந்து நல்லா தெளிவான எருமைங்க. நல்லா காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ஆ.
அதே மாதிரி நல்ல ஒரு குணமனமான எருமை. எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா குணத்துக்கே நிற்காது. இது நல்ல குணமனமான எருமை.
ஆ ஆ ஆ.
இன்னும் ஒரு வாரம் இருக்குங்கண்ணா டைமு.
சரிங்கண்ணா.
நேரம் அஞ்சு அஞ்சு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்கண்ணா எருமையை.
ஆ.
தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அப்படியே நடையில் விட்டுருங்கண்ணா. அப்படியே பார்த்து.